மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திருக்குவளையில் உள்ள கலைஞர் இல்லத்திற்கு சென்று கலைஞரின் திருவுருவ சிலையை வணங்கி அங்குள்ள புகைப்பட தொகுப்புகளையும் பார்வையிட்டார். தொடர்ந்து அருகில் உள்ள கலைஞர் பயின்ற பள்ளியான ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கும் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அமைச்சர் காலை எட்டு பதினைந்து மணிக்கே பள்ளிக்கு சென்றதால் ஆசிரியர்கள் பள்ளிக்கு வரவில்லை. பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சுசீலா மற்றும் ஊர் பொதுமக்களின் உதவியுடன் வகுப்பறைகளை திறந்து ஆய்வு செய்தார். மாண்புமிகு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் தயாராகி கொண்டிருக்கும் காலை உணவு குறித்து கேட்டறிந்து கழிப்பறைகளையும் பார்வையிட்டார். அங்குள்ள மாணவர்களிடம் கலந்துரையாடி காலை உணவின் தரம் குறித்து ஆய்வு செய்தார். இப்பள்ளியில்தான் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்கே இருக்கான்னு பாரு.
டேய் பாத்துடா.
வணக்கம்மா. காலை உணவு ஆ பாரிவேந்தன் சாப்பிட்டீங்களா? சரி. ஆ
அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. ம்.
இதெல்லாம் வேலை செய்யலையாம்மா? இது
ஆ, அந்த சுத்தம் பண்ண வந்திருக்காங்க.
இது வந்து ஜென்ஸா லேடிஸா? இது
இது வந்து லேடிஸ் டாய்லெட் சார்.
ம் இப்போதான் வந்தீங்களா?
அந்த பக்கம்.
உங்கள் பேர் என்ன? யஷ்வந்த். உங்கள் அண்ணனா? ஆ, நீங்கள் என்ன வகுப்பு? நாலாவது. அவரு? ஓ, ஒரே ரெண்டு பேரும் ஒரே வகுப்பா? சரி, சாப்பிட்டீங்களா நீங்கள்?